ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது அரைச்சி விட்ட சாம்பார் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 200 கிராம் பருப்பை ஒரு 2 வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு இது முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது ஃப்ரை ஆகிட்டு இருக்கும் போதே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 காஷ்மீரி சில்லி, 5 நார்மல் மிளகா எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. காஷ்மீரி சில்லி கலருக்காக தான், இல்லாட்டினா நீங்கள் நார்மல் மிளகாவே ஒரு 2 இது எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணி விடுங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை ஆற ஊற்றியும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு இது நல்லா பொரியவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நான் ஒரு 300 கிராம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் லைட்டாக வதங்கும் போதே ஒரு 300 கிராம் அளவுக்கு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. நம்ம வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான் யூஸ் பண்ணி இந்த சாம்பார் செய்ய போகிறோம். காய் எதுவும் சேர்க்கலை. சின்ன வெங்காயத்தில் செய்கிறதுனால இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வதங்கிச்சு. இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலாவும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மசாலாவை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 20 செகண்ட் மட்டும் இதோட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். பருப்பை சேர்த்துட்டு நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு சாம்பார். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டைமில் நீங்கள் புளி கரைசலை சேர்த்துக்க வேண்டியது தான். தக்காளி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் புளி கூட ஊற்ற தேவையில்ல. இப்போ நம்ம புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ புளியோட பச்சை வாசனையெல்லாம் போய் சாம்பார் நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த சாம்பார் நல்லா வாசனையாக சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதம், இட்லி, தோசை இதுக்கெலாம் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு அரை கப் அளவுக்கு பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு இறக்குனா நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.